உலகில் எந்த மருந்தகங்களிலும் கிடைக்காத அதி அற்புதமான மருந்துகள் என்னவென்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உடற்பயிற்சி என்பது ஒரு மருத்துவம். விரதம் இருப்பதும் ஒரு மருத்துவம். இயற்கை உணவு உண்பதும் ஒரு மருத்துவம். சிரிப்பென்பது ஒரு மருந்து. நல்ல தூக்கம் என்பதும் ஒரு மருந்து. பச்சை காய்கறிகள் உண்ணுவதும் ஒரு மருந்து. சூரிய ஒளியும் ஒரு மருந்து. ஒருவரிடம் அன்பாய் இருப்பதும் ஒரு மருத்துவம். நன்றி உணர்வோடு இருப்பதும் ஒரு மருத்துவம். தவறை மன்னிப்பதும் ஒரு மருத்துவம். தியானம் என்பது ஒரு சிறந்த மருத்துவம். இறைவனை நினைப்பதும் துதிப்பதும் ஒரு மருத்துவம். மனதிற்கு பிடித்தமான பாடல் பாடுவதும் கேட்பதும் மற்றும் இசைக்க நடனம் ஆடுவதும் ஒரு அற்புத மருத்துவம். சரியாக சிந்திப்பது, சரியான சமநிலையில் இருப்பதும் ஒரு சிறந்த மருத்துவம். நல்ல நண்பர்களுடன் இருப்பது ஒரு நல்ல மருத்துவம். இந்த மருத்துவங்களை போதுமான அளவு நாம் எடுத்துக்கொண்டால் மருந்தகங்களில் உள்ள மருந்துகள் நமக்கு அரிதாகவே தேவைப்படும். இப்பேற்பட்ட மருத்துவம் நம்மிடையே உள்ளது, நம்மை சுற்றியே உள்ளது. இன்று மருந்து மாத்திரை என்று மக்கள் அலைந்து தேடிக்கொண்டுள்ளார்கள். விதவிதமான வியாதிகளை கடன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மிடையே மருந்துகள் உண்டு. நம்மை சுற்றியே அதற்கான தீர்வுகளும் உண்டு. இதை அறியாத மக்கள் அநேகர். நான் மேற்சொன்ன இந்த மருத்துவங்களை நீங்கள் உபயோகப்படுத்தி பாருங்கள். சொன்ன மாதிரியே மருந்துகளும் மருத்துவமனைக்கும் செல்வது உங்களுக்கு மிக மிக அரிதாகவே இருக்கும்.